உங்கள் வாழ்க்கையில் எல்லா பக்கமும் அடைக்கப்பட்டிருப்பதாக உணர்கிறீர்களா? முன்னேற வழியே இல்லையா? செங்கடலை கடக்க வழி செய்த இயேசு உங்களுக்கும் ஒரு புதிய வழியை திறப்பார். வாருங்கள், இந்த அற்புத ஜெபத்தில் இணைவோம். பிதா, சுதன், தூய ஆவியின் பெயராலே ஆமென். வழியில்லாத இடத்தில் வழி உண்டாக்கும் இயேசுவே, உம்மை நோக்கி பார்க்கிறோம். முன்னே செங்கடலும் பின்னே எகிப்தியரும் நின்றது போல பிரச்சனைகள் என்னை சூழ்ந்துள்ளன. மனித அறிவுக்கு எட்டாத ஒரு புது வழியை என் வாழ்வில் நீர் திறக்க வேண்டும். தடைகள் உடைந்து நான் முன்னேறிச் செல்ல உமது வல்லமையை வெளிப்படுத்துங்கள். வறண்டு போன என் வாழ்க்கை பாலைவனத்தில் நீர் ஜீவ நதியாக பாய வேண்டும். பொருளாதார வறட்சி நீங்கி என் வீட்டில் செழிப்பான சோலை உருவாகட்டும். பாறையிலிருந்து தண்ணீர் வந்தது போல எதிர்பாராத இடத்திலிருந்து எனக்கு உதவி வரட்டும். என் வெறுமை நிலையை மாற்றி ஆசீர்வாதத்தால் நிரப்பி அற்புதம் செய்யுங்கள். என் ஆசீர்வாதத்தை தடுத்து நிறுத்தும் எரிகோ மதில்கள் இடிந்து விழட்டும். என் முன்னே உயர்ந்து நிற்கும் கடன், எதிர்ப்பு, தோல்வி என்னும் தடைகள் உடைய வேண்டும். உமது வல்லமையான நாமத்தைச் சொல்லும்போது எந்த தடையும் நிற்கக்கூடாது. வெற்றியின் பாதையில் நான் கம்பீரமாக நடந்து செல்ல வழிவகுத்து தாருங்கள். எங்கள் குடும்ப மகிழ்ச்சியை பூட்டி வைத்திருக்கும் சாவிகள் உடைய வேண்டும். நீண்ட காலமாக தீர்க்கப்படாத குடும்ப பிரச்சனைகளுக்கு இன்றே ஒரு முடிவு தாரும். சமாதானம் இல்லாத வீட்டில் உமது மகிழ்ச்சியின் கதவுகள் திறக்கப்படட்டும். உறவுகளுக்குள் இருக்கும் இறுக்கமான நிலை மாறி அன்பு தழைக்க அருள் புரியுங்கள். எங்கள் பிள்ளைகளின் வளர்ச்சியை தடுக்கும் தடைக்கற்களை நீக்கிவிடும். அவர்கள் வாழ்க்கையில் முன்னேற விடாமல் தடுக்கும் பயம், தயக்கம் நீங்க வேண்டும். கல்வியிலும் வேலையிலும் அவர்களுக்கென ஒரு தனி வழியை நீர் உண்டாக்குங்கள். உலகம் அவர்களை தடுத்தாலும் நீர் அவர்களை உயர்த்தி பிடிக்க வேண்டும். என்னை சிறைப்படுத்தி வைத்திருக்கும் நோயின் சங்கிலிகள் அறுந்து விழட்டும். மருத்துவ அறிக்கைகள் எதுவாக இருந்தாலும் உமது வார்த்தை எனக்குச் சுகம் தரட்டும். எழுந்து நடக்க முடியாத முடக்கு வாதம் போன்ற தடைகள் நீங்க வேண்டும். உமது உயிர்ப்பின் வல்லமை என் சரீரத்தில் பாய்ந்து புது வாழ்வு தரட்டும். வெட்டுக்கிளிகள் அழித்த நாட்களை திரும்ப தருவேன் என்று சொன்னவரே, வீணாக கழிந்த வருடங்களையும் தவறவிட்ட வாய்ப்புகளையும் எனக்கு திரும்ப தாரும். இனி வரும் காலம் கடந்த காலத்தை விட பன்மடங்கு ஆசீர்வாதமாக இருக்கட்டும். என் வாழ்க்கையின் இரண்டாம் பாதியை நீர் மகிமையாக மாற்றிக் காட்டுங்கள்.
பயந்து நடுங்கும் என் ஆவியை மாற்றி அதிகாரமுள்ள ஆவியை எனக்கு தாரும். தோல்வியைக் கண்டு துவளாமல் அதை மிதித்து ஏறும் வல்லமை வேண்டும். என் வார்த்தையில் உமது அதிகாரம் இருக்கவும் செயலில் வெற்றி இருக்கவும் அருள் புரியுங்கள். தடைகளைக் கண்டு ஓடாமல் அதை உடைத்தெறியும் விசுவாசத்தை எனக்கு ஊற்றுங்கள். திறக்கிறவரும் பூட்டுகிறவருமான இயேசுவே, எனக்கு ஒரு திறந்த வாசலை தாரும். நீர் திறந்தால் எவனும் பூட்ட முடியாது என்ற வாக்குறுதியை என் வாழ்வில் நிறைவேற்றும். இந்த ஜெபத்தை கேட்ட அனைவருக்கும் இன்று புதிய வழிகள் பிறக்கட்டும். அற்புதங்களின் வழியாக நீர் எங்களை நித்திய வாழ்வு பாதைக்கு அழைத்துச் செல்லும். ஆமென். இயேசுவின் திருப்பெயரின் மன்றாட்டு மாலை. ஆண்டவரே இரக்கமாயிரும். கிறிஸ்துவே இரக்கமாயிரும். ஆண்டவரே இரக்கமாயிரும். கிறிஸ்துவே எங்கள் மன்றாட்டை கேட்டருளும். கிறிஸ்துவே எங்கள் மன்றாட்டை நன்றாக கேட்டருளும். விண்ணகத்திலிருக்கிற தந்தையாம் இறைவா, எங்கள் மேல் இரக்கமாயிரும். உலகத்தை மீட்ட சுதனாகிய இறைவா, எங்கள் மேல் இரக்கமாயிரும். தூய ஆவியாகிய இறைவா, எங்கள் மேல் இரக்கமாயிரும். இறைவனின் திருமகனாகிய இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். தந்தையின் பேரொளியாகிய இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். முடிவில்லா ஒளியின் சுடரான இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். மகிமையின் மன்னரான இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். நீதியின் கதிரவனான இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். புனித கன்னிமரியாவின் மைந்தராகிய இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். அன்புக்குரிய இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். வியப்புக்குரிய இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். வல்லமையுள்ள இறைவனாகிய இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். இறுதிக்கால தந்தையாகிய இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். பேராலோசனையின் தூதராகிய இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். ஆற்றல் மிகுந்த இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். பொறுமை நிறைந்த இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். கீழ்ப்படிதலுள்ள இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். சாந்தமும் மனத்தாழ்ச்சியும் உள்ள இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். எங்களை அன்பு செய்யும் இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். அமைதியின் இறைவனாகிய இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். உயிரின் ஊற்றாகிய இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். புண்ணியங்களின் மாதிரியான இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். அன்பார்வம் கொண்ட இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும்.
எங்கள் இறைவனாகிய இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். எங்கள் அடைக்கலமாகிய இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். வறியவரின் தந்தையாகிய இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். இறைமக்களுக்கு கருவூலமான இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். நல்லாயனாகிய இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். உண்மை ஒளியாகிய இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். முடிவற்ற ஞானமாகிய இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். அளவற்ற நன்மைத்தனமாகிய இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். எங்கள் வாழ்வும் வழியுமாகிய இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். வானத்தூதரின் மகிழ்ச்சியாகிய இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். அப்போஸ்தலரின் ஆசிரியராகிய இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். நற்செய்தியாளரின் போதகராகிய இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். மறைச்சாட்சியருக்கு திடமாகிய இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். இறையடியார்களின் ஒளிவிளக்காகிய இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். கன்னியரின் தூய்மையாகிய இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். புனிதர் அனைவரின் மணிமுடியான இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். கருணை கூர்ந்து எங்களை மன்னித்தருளும் இயேசுவே. கருணை கூர்ந்து எங்களுக்குச் செவிசாய்த்தருளும் இயேசுவே. தீமை அனைத்திலுமிருந்தும் எங்களை மீட்டருளும் இயேசுவே. பாவம் அனைத்திலுமிருந்தும் எங்களை மீட்டருளும் இயேசுவே. உமது சினத்திலிருந்து எங்களை மீட்டருளும் இயேசுவே. பேயின் சூழ்ச்சியிலிருந்து எங்களை மீட்டருளும் இயேசுவே. சிற்றின்ப பற்றுதலினின்று எங்களை மீட்டருளும் இயேசுவே. முடிவில்லா அழிவிலிருந்து எங்களை மீட்டருளும் இயேசுவே. உமது மனுவுடலேற்பின் மறைபொருளை கண்ணோக்கி எங்களை மீட்டருளும் இயேசுவே. உமது பிறப்பை கண்ணோக்கி எங்களை மீட்டருளும் இயேசுவே. உமது குழந்தை பருவத்தை கண்ணோக்கி எங்களை மீட்டருளும் இயேசுவே. உமது தெய்வீக வாழ்வை கண்ணோக்கி எங்களை மீட்டருளும் இயேசுவே. உமது உழைப்பை கண்ணோக்கி எங்களை மீட்டருளும் இயேசுவே. நீர் ஏற்படுத்திய நற்கருணையை கண்ணோக்கி எங்களை மீட்டருளும் இயேசுவே. உம்முடைய வேதனைகளையும் பாடுகளையும் கண்ணோக்கி எங்களை மீட்டருளும் இயேசுவே. உமது சிலுவையையும் கைநெகிழப்பட்ட நிலையையும் கண்ணோக்கி எங்களை மீட்டருளும் இயேசுவே. உமது மகிழ்ச்சியையும் மகிமையையும் கண்ணோக்கி எங்களை மீட்டருளும் இயேசுவே. இயேசுவே, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும். இயேசுவே, எங்கள் மன்றாட்டை தயவாய் கேட்டருளும்.
ஆண்டவரே, நீர் உமது அன்பில் நிலைத்திருக்கச் செய்பவர்களை பராமரித்து ஆள ஒருபோதும் தவறுவதில்லை. ஆகவே உமது திருப்பெயரின் மீது நாங்கள் எப்பொழுதும் பயபக்தியும் அன்பும் கொண்டிருக்கச் செய்தருளும். என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்றவரே, உம்மை மன்றாடுகிறோம். ஆமென்.
இறைவன் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. உங்களுடைய தேவைகளை செவிசாய்த்து உங்கள் விருப்பங்களை நிறைவேற்றுவாராக. இறைவனுடைய ஆசீர்வாதத்தையும் கொடைகளையும் உங்கள் மீதும் உங்கள் குடும்பத்தின் மீதும் நிறைவாக அருள் புரிவாராக. ஆமென். தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென்.